கண்ணியமிக்க முஃமினீன்களே, அருள்மறை குர்ஆனிலே அயலா என்ற அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தில் அல்லாஹ் சொல்வான், சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அயலா, மிக மிக மேலான உங்களுடைய ரப்பை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். அவன் யார் என்று சொன்னால், அல்லதி சுபஹா சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலல்லதி ஹலக, அவன்தான் உங்களை படைத்தான். படைத்தான், ஃபசவ்வா, ஒழுங்குபடுத்தினான். படைத்தான் என்பது மாத்திரல்ல, அவனுடைய படைப்பினுடைய மேன்மையை, வலிமையை, வல்லமையை, அதை குதிரத்தை சிந்தித்து பார்த்தால் அந்த படைப்பையும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறான். மாத்திரமல்லாது வல்லதி கத்தர ஃபஹதா, தரம் அறிந்து ஒவ்வொருவருக்கும் வழங்கியிருக்கிறான். யாருக்கு எதை எப்படி எப்பொழுது எவ்வளவு வழங்க வேண்டும் என்பதை அவன் தரம் அறிந்து வழங்கியிருக்கிறான். அதை போல ஒவ்வொன்றுக்கும் உண்டான வழிகாட்டுதலையும் அல்லாஹ் தன்புறத்திலிருந்து செய்திருக்கிறானே, அந்த ரப்பை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். கண்ணியமானவர்களே, அவன் அகிலங்களின் அதிபதி, கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகன், முக்காலத்தையும் முற்று உணர்ந்தவன், நாம் அறியாத ஞானங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்தவன் அல்லாஹு தாலா. அந்த அல்லாஹ் மனிதர்களுக்கு அவர்களுடைய படைப்புகளின் நிலை அறிந்து வழங்குவதாக என்று அல்லாஹு தாலா அருள்மறையிலே சொல்கிறான். உலகத்திலே எல்லோருடைய தரமும் ஒரே நிலையில் இல்லை. கல்வி, அதிகாரம், செல்வம், ஆரோக்கியம், ஏன் மனிதர்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் அந்த படைப்புகளுடைய நிலை அறிந்து அல்லாஹு தாலா வழங்குவதாக அருள்மறையிலே சொல்லி காண்பிக்கிறான். நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸ் குதுசியை, அற்புதமான ஒரு ஹதீஸ் அல்லாஹுடைய ரசூல் சொல்லி காண்பிப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமின் இபாதி, என்னுடைய அடியார்களில் சில பேர் இருக்கிறார்கள், மன் லா யஸ்லஹு ஈமானுஹு இல்லல் ஃபக்ர், அவங்களுடைய ஈமான் சீராக ஆகி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் வறுமை இருந்தால் தான் முடியும், கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் தான் முடியும். வறுமையும் ஏழ்மையும் சிரமமும் அவர்களுக்கு இருந்தால்தான் அவங்களுடைய ஈமான் சீராக இருக்கும். ஒயின் பசத்து அலை, நான் அவருடைய பொருளாதாரத்தை விசாலமாக்கி கொடுத்தால், அவர்களை செழுமையான முறையில் நான் பொருளாதாரத்தில் மேம்படுத்தி விட்டால், அஃப்சதஹு தாலிக்க, அவங்களுடைய ஈமான் கெட்டு போயிடும் அல்லாஹ் சொல்றான். அதே போல் என்னுடைய அடியார்கள் சில பேர் இருக்கிறார்கள், அவங்களுடைய ஈமான், அவங்களுடைய இறையச்சம் உள்ள வாழ்வு அது சீராக வேண்டுமானால் அவர்களுக்கு கொஞ்சம் வசதி இருக்கணும். அவனுக்கு கொஞ்சம் வசதி இருந்தால்தான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற ஈமானும் நல்வாழ்க்கையும் அவனிடத்தில் இருக்கும்.
அவனை நான் ஃபகீர் ஆக்கிட்டேன்னு சொன்னா, ஏழை ஆக்கிட்டேன்னா, லா அஃப்சதஹு ஈமானிக்கு ஈமதாலிக்கு, அவனுடைய ஈமான் நாசமா போயிடும். அதே போல உலகத்தில் சில பேர் இருக்கிறார்கள், அவங்களுக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுத்தா தான் என்னை நம்புவான், என்னை நெருங்குவான், என் சொல்படி வாழ்வான். அவனுக்கு நான் நோயை கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் அவன் வீணாக ஆகிவிடுவான், அவன் கஷ்டப்பட்டு போய்விடுவான், ஈமானுடைய விட்டு தூரமாக ஆகிவிடுவான். உலகத்தில் இன்னும் சில அடியார்கள் இருக்கிறார்கள், நான் அவர்களுக்கு கொஞ்சம் நோய்களை கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், அகிலத்தை அறிந்தவன் அல்லாஹ், நம்முடைய அறிவாற்றலுக்கும் அப்பாற்பட்ட எல்லா ஞானங்களை உள்ளடக்கியவன் அல்லாஹ். ஹதரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் ஷரியத்தினுடைய தரீக்கத்தினுடைய ஞானத்தை பெறுவதற்காக ஒன்று சேர்ந்த பொழுது அந்த கப்பலினுடைய மேல் பரப்பிலே ஒரு குருவி அமர்ந்து ஒரு சொட்டு தண்ணீரை கடலிலிருந்து எடுத்து வந்த பொழுது ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமை, நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய, நான் பெற்றிருக்கக்கூடிய அந்த அறிவினுடைய அளவு என்னவென்று சொன்னால் ரப்பினுடைய அறிவிலிருந்து இந்த குருவி எடுத்து வரக்கூடிய ஒரு சொட்டு தண்ணீருக்கு சமம் என்று சொன்னார். அதை தாண்டி நம்மால் விளங்க இயலாது. நம்முடைய பார்வை, நம்முடைய கேள்வி எல்லாம் ஒரு கட்டுப்பாடு, ஒரு எல்கைக்குட்பட்டதை போல நம்முடைய அறிவும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு, ஒரு எல்கைக்குட்பட்டது தான். அதனால சில பேருக்கு நான் அவர்களுக்கு ஈமான் சிறப்பதற்காக நோயை கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் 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 அல்லான்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படி இருந்தா தான். அவர்களை நான் ஆரோக்கியமானவர்களாக ஆக்கியிருந்தால், அவர்களை நான் ஆரோக்கியமானவர்களாக ஆக்கியிருந்தால் அவன் கெட்டு போய் விடுவான். அதே போல அந்த ஹதீஸினுடைய தொடரிலே இப்படி வருகிறது, இன்னமின் இபாதி மன் யத்லுபு பாபம் மினல் இபாதா. என்னுடைய அடியார்கள் சில பேர் இருக்கிறார்கள், அவங்க என்னிடத்துல என்ன கேட்கிறாங்கன்னா சில இபாதத்துகளை கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த இபாதத் செய்யறது எனக்கு நசீபத்தா, உன்னை அப்படி செய்வதற்கு, உன்னை வணங்க, உன்னிடத்தில் நெருங்க, உன்னுடைய காரியத்தை செய்ய, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய உயர்வான காரியங்களை செய்வதற்குண்டான வாய்ப்பை தா என்று என்னை இபாதத் செய்வதைத்தான் கேட்கிறான். உலகத்தில் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் ரப்பை அறிவதும் வணங்குவதும் என்றால் அந்த நோக்கத்தின் வெளிப்பாட்டை தான் துவா செய்கிறான். ஆனால் ஃபஅகுஃபுஹு அன்ஹு, அவனை இபாதத் செய்ய நான் விடுறதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅகுஃபுஹு அன்ஹு, அவனுடைய சில உபரியான, அவன் ஆசைப்பட்ட சில வணக்கங்களை செய்வதற்கு கூட நான் விடுவதில்லை. ஏனென்றால் லிகைலா யதுகுலுஹுல் உஜுப், அதை செய்தான் சொன்னா தற்பெருமை வந்து அவன் அழிந்து போய்விடுவான், அவனுடைய ஈமான் பாழா போய்விடும். அதனாலே அவன் கேட்டுக்கிட்டே இருக்கணும், ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அவன் அல்லாஹ்ட்ட துவா செய்துட்டே இருக்கணும், கூலி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை செய்ய ஆரம்பித்தான் என்று சொன்னால் யார் தெரியுமா?
நான் எப்படி தெரியுமா, என்னுடைய இபாதத்தினுடைய அளவு என்ன தெரியுமா, அவன்லாம் என்ன வணங்குறான், நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன், தன்னை தானே பெருமையாக நினைத்தும் பேசியும் உள்ளத்தில் கருதியும் உஜுபை கொண்டு. ஹதீஸில் உஜுபுன்னு வருது. உஜுபுன்னாலும் பெருமைன்னு தான் அர்த்தம், கிபிருன்னாலும் பெருமைன்னு தான் அர்த்தம். உஜுப் என்றால் தனியாக இருக்கும் பொழுதும் கூட தன்னை பற்றி பெரிதாக கருதக்கூடிய ஒரு நிலை அவனுக்கு வந்துவிடும். அவனுடைய ஈமான் பாழா போய்விடும். அதனாலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னி உதப்பிரு அம்ர இபாதி, என்னுடைய அடியார்களுடைய காரியங்களை நான் நிர்வகிக்கிறேன். யாருக்கு எதை எப்படி எப்பொழுது எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை நான் நிர்வகிக்கிறேன். என் அடியான் கேட்க வேண்டும், அதை விரும்புகிறேன். அவன் கேட்கலாம், ஆனால் எது அவனுக்கு ஹைரோ அதைத்தான் நான் கொடுப்பேன். இல்மி, என்னுடைய இல்மிலே எது ஹைரோ அதைத்தான் நான் கொடுப்பேன். இன்னி அலீமுன் ஹபீர், எல்லா ஞானத்தையும் அறிந்தவனாக எல்லாவற்றினுடைய உட்பொருளையும் விளங்கியவன் நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ஒரு செய்தியை, ஹதீஸ குதுசியை இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டக்கூடிய ஹதீஸ். அருமையானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய நிலை அறிந்து, சூழல் அறிந்து, அவன் எதை தாங்குவான் என்பதை அறிந்து. சில பேருக்கு பணம் வந்துச்சுன்னா, பொருளாதாரம் கூடுச்சுன்னா தாங்க முடியாது அவங்களால. அர்ப்பனுக்கு வாழ் வந்தாளுங்கிறாங்க, தாங்க இயலாது அவங்களால. இதை தாங்குவதற்கான சக்தி இல்லாமல் போய்விடும். சில காரியங்கள் ரப்பிடத்தில் அதனால கேட்காம இருக்கக்கூடாது. கேட்கணும், ஆசைப்படணும், துவா செய்யணும். என் ரப்பே எனக்கு எது ஹைரோ அதை தா என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹு தாலா அவருடைய நாட்டத்தில் எது ஹைரோ அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை வேண்டும். ஏனென்றால் நம்மின் நிலை அறிந்து கொடுக்கக்கூடிய ஆற்றலுள்ளவன் அவன். படர்ந்து செல்லக்கூடிய சிறு கொடிக்கெல்லாம் பெரும் காயை கொடுத்திருக்கிறான். கிளை படர்ந்து விரிந்திருக்கிறது, படர்ந்து விரிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சிறு கொடிக்கு பெருங்காயை கொடுத்திருக்கிறான். விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. சின்ன காயை, சின்ன பழங்களை அதற்கெல்லாம் வழங்கியிருக்கிறான். அவனுடைய ரகசியம் நமக்கு தெரியாது. சிப்பிக்குள் முத்தை வைத்தவன் அவன், சேற்றில் செந்தாமரை முளைக்க செய்தவன், முட்கள் நிறைந்த ஒரு செடியிலே அழகான மனமுள்ள வாசனை உள்ள ரோஜாவை தரக்கூடியவன். ஏன் அப்படி இருக்கிறது? ரப்பு தான் அதை அறிந்தவன். அருமையானவர்களே, எனவே நாமும் நம்முடைய நிலையறிந்து தான் அல்லாட்ட கேட்கணும். யா அல்லாஹ், என்னை இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆக்கி அருள்வாய், துவா முடியுமா? நமக்கு எதை கேட்க முடியுமோ, நம்முடைய நிலையை பொறுத்து எந்த ஒரு காரியத்தை கேட்க வேண்டுமோ, கேட்க முடியுமோ, எது நமக்கு தகுதியானதாக இருக்கும் என்று கருதுகிறோமோ அதைத்தான் அல்லாட்ட கேட்கணும். ஒரு தடவை ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் வஹி வாங்குவதற்காக உரையாடுவதற்கும் செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற நேரத்தில் ஒரு ஆள் பிடிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு முக்கியமான ஹாஜத் இருக்குது, எனக்கு ஒரு முக்கியமான தேவை இருக்கிறது. சலில்லாஹ லீ ஹாஜத்தன் யக்லிஹா லீ ஹுவ அஅலமு பிஹா. ஆனா என்ன தேவைன்னு உங்கள்கிட்ட நான் சொல்ற மாதிரி இல்லை. அது என்ன ஹாஜத்து அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் நான். ஆனால் உங்களிடத்தில் கெஞ்சும் பணிந்தும் கேட்கிறேன், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று எனக்காக அந்த ஹாஜத்து நிறைவேற வேண்டும் என்று துஆ செய்யுங்கள்.
என்ன விஷயம்ப்பா? அதெல்லாம் சொல்ற மாதிரி இல்லை, நீங்க அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஆனா கண்டிப்பா கேட்டே தீர வேண்டும் என்று அடம்பிடித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் சரின்னு கேட்டு அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, ரப்பே ஒரு அடியான் ரொம்ப கெஞ்சுறான், என்னிடத்தில் உன்னிடத்தில் கேட்கும்படி என்னிடத்தில் சொல்லி அனுப்பினான், என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி விடு ரப்பே, உன்னுடைய தேவையை நீ அறிந்ததாக சொல்கிறான், எனவே நீ அதை தடை செய்து விட வேண்டாம், அதை கொடுத்து அவனுடைய காரியத்தை நிறைவேற்றி விடுன்னு துவா செய்துட்டு வந்துட்டாங்க. வரும்போது பார்த்தா ஒரு இடத்திலே காட்டினுடைய விலங்குகளால் குதறப்பட்டு அப்படியே அவனுடைய உடலெல்லாம் சின்ன பின்னமாக்கப்பட்டு கிடக்கிறது. அதிர்ச்சியாகிவிட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். ரப்பே, இவருக்காக அல்லவா நான் துவா செய்தேன், இவருடைய வாழ்வுக்காக அல்லவா நான் துவா செய்தேன், அவர் எத்தனையோ ஹாஜத்துகளை மனதில் வைத்து எனக்கு சொன்னாரே, அதை உன்னிடத்தில் கேட்டேன், நீ கபூல் செய்வதாக என்னிடத்தில் சொன்னாயே, ஆனால் இப்படி அலங்கோலமாக ஒரு நிலையிலே சீரழிக்கப்பட்டு கிடக்கிறார் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், யா மூசா சஅலனி தரஜத்தன் அலிம்து அன்னஹா லம் யுப்லுகா பி அமலி. அவர் என்கிட்ட ஒரு தரஜாவை கேட்டார், ஆனால் அந்த தரஜாவை பெறக்கூடிய அளவிற்குண்டான அமலை எந்த காலத்திலும் அவரால் செய்ய இயலாது. என்னிடத்தில் ஒரு தரஜாவை, உன்னதமான ஒரு தரஜாவை குறித்து என்னிடத்தில் கேட்கிறார், தந்தே தீர வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார். உங்களிடத்திலும் சொல்லி அனுப்பினார், நீங்களும் கேட்டீர்கள். ஆனால் தன்னுடைய வாழ்நாளில் எந்த அமலை கொண்டும் அவர் அந்த தரஜாவை பெற இயலாது. அதனால அந்த தரஜாவை கொடுக்க வேண்டுமானால் இப்படி ஒரு சோதனை கொடுத்தால்தான் அந்த தரஜா என்பது என்னுடைய நியதி. அதனால் இந்த சோதனை நான் அவருக்கு கொடுத்தேன், நீங்கள் கேட்டபடி அவருக்கு அந்த தரஜாவை நான் வழங்கிவிட்டேன் என்று அல்லாஹ் சொன்னதாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். தமிழகத்தினுடைய பிரபலமான ஒரு தலைவர் பிரதமர் போட்டிக்கு, பிரதமர் தேர்வுக்காக அந்த வேட்பாளராக நீங்க போட்டியிட்டா என்னன்னு சொல்லி கேட்டாங்க. என் உயரம் எனக்கு தெரியும் என்று சொன்னார். என் உயரம் எனக்கு தெரியும். அது மாதிரி நாமளும் அல்லாஹ்ட்ட எதை கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். ஆசைப்பட வேண்டும், உன்னதமானதை கேட்க வேண்டும். அந்த நிலையை அடைவதற்குண்டான ஒரு தரஜாவை பெறுவதற்குண்டான தகுதி உள்ளவனாக ரப்பே என்னை மாற்று என்றும் கேட்க வேண்டும். எதை கேட்டாலும் ரப்பே இது உனக்கு உன்னுடைய நாட்டத்தில் எனக்கு ஹைராக இருக்குமானால் அதையும் தா என்று கேட்க வேண்டும். அதனால் அருமையான பெருமக்களே, ஒவ்வொரு நிலை அறிந்துதான் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் காரியங்களை பிரித்தார்கள். தனக்கு பின்னால் இந்த உலகத்திலே ஆட்சி பொறுப்புக்கு முழு தகுதி சித்திகுல் அக்பர் என்று உணர்ந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தங்களுடைய காலத்திலே அதற்கான திட்டங்களை வகுத்தார்கள், காரியங்களை செய்தார்கள். அதே போல கண்டிப்புக்கு பெயர் பெற்றவர் என்ற காரணத்தினால் தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஜக்காத்தினுடைய நிதியின் அதிகாரியாக அவரை நியமித்தார்கள். ஜக்காத்தினுடைய நிதிக்குண்டான பொறுப்பாளராக அவர்களை நியமித்தார்கள். சமயோஜித அறிவும் எதையும் தீர்க்கமாக விளங்கக்கூடிய நுட்பம் இருந்த காரணத்தினால் தான் ஹதரத் சையதுனா அலி நாயகத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு சொல்வதற்கு உலகத்திலேயே முன்மாதிரியாக ஆக்கினார்கள். மதிநுட்பம், வீரம் வலிந்து அமைந்திருந்த காரணத்தினால் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை படைத்தளபதியாக நியமித்தார்கள்.
இனிமையான குரல், வஹதானியத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், அல்லாஹ்வுடைய வஹதானியத்தை அஹத் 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 என்று ரப்பினுடைய வஹதானியத்தை உலகத்திலே சொல்வதற்காக தங்களை அர்ப்பணித்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரரான சையதுனா பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ரப்பினுடைய தக்பீரை கொண்டும் அவனுடைய வஹதானியத்தை கொண்டும் முடியக்கூடிய அல்லாஹு அக்பர் என்று தொடங்கக்கூடிய பாங்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று முடியக்கூடிய ரப்பினுடைய தக்பீரை கொண்டும் வஹதானியத்தை கொண்டும் முடியக்கூடிய உன்னதமான அந்த அருள் பாங்கை சாதாரணமானதல்ல. பாங்கும் பாங்கு சொல்பவர்களும் சரி, அந்தஸ்திலே உன்னதமானவர்கள். நாம நம்முடைய வாழ்க்கையில யாரையும் அப்படி லேசா நினைக்கக்கூடாது. நான் பிலால்கள் சங்கத்தினுடைய கூட்டத்தில் கூட ஒரு செய்தியை சொன்னேன். கனசுல் மசாஜிதி மஹரு ஹூருல் ஈன் ஹதீஸில் வருது. பள்ளியில் இருக்கக்கூடிய ஏதாவது தூசிகளை, ஏதாவது கழிவுகளை, அகற்றப்பட வேண்டிய பொருள்களை ஒரு மனிதர் எடுத்து அகற்றினால் கியாமத்தினுடைய சொர்க்கத்தின் ஹூருல் ஈன்கள் மகர் இதுதான் என்று ஹதீஸில் வருது. அங்க கொடுக்க வேண்டிய மகரு அங்க நீங்க செக் எழுதிய பணமாக கொடுக்க வேண்டியதில்லை. அங்க கொடுக்க வேண்டிய ஹூருல் ஈன்களுடைய மகர் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், கனசுல் மசாஜிதி மஹரு ஹூருல் ஈன். பள்ளியில் இருக்கக்கூடிய தூசிகளை, கழிவுகளை, அகற்றப்பட வேண்டிய பொருள்களை அகற்றுவது என்பது ஹூருல் ஈன்களுடைய மகர் என்று சொன்னார். அருமையானவர்களே, உன்னதமான தர்ஜாவை கொண்டது. அப்படிப்பட்ட உன்னதமான தர்ஜாவிற்கு அன்றைய காலகட்டத்தில் மக்களால் சாதாரணமாக என்று கருதப்பட்டதற்கு பிலால் இப்னு ரபாஹை காபாவின் மேல் ஏறி நிற்க வைத்து அல்லாஹு அக்பர் என்று உரக்க சொல்ல வைத்தார். அன்றைக்காக அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். அதே போல நினைவாற்றலும் பல்வேறு திறமைகளையும் கொண்ட சையதுனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களைத்தான் இந்த உலகத்திலே கியாமத்து வரை நிலைவரக்கூடிய குர்ஆனுடைய அந்த தொகுப்புக்காக, அந்த பணிக்காக அவர்களை அல்லாஹு தஆலா அவனுடைய ரசூலின் வழிமுறையின்படி பின்னால் சித்தீக்குல் அக்பரும் சையதுனா உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தேர்வு செய்தார். ஏனென்றால் அந்த ஆற்றல் அவர்களுக்கு இருந்தது என்று. அதே போல ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை தண்டனைகளை நிறைவேற்றும் அதிகாரியாக அனஸ் ரலியல்லாஹு நியமிச்சாங்க. ஏன்னா மனவலிமையும் உறுதியும் கொண்டவர்கள். தண்டனை நிறைவேற்றும் போது இறக்க வந்துருச்சுன்னு வைங்க, இவர் அழுதாருன்னு வைங்க, எப்படி தண்டனை நிறைவேற்றுவார்? அதனால மனவலிமையும் உறுதியும் கொண்ட ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை தண்டனைகளை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பாளராக நியமித்தார். யாரை எந்த காரியத்திற்கு நியமிப்பது, யாருக்கு எதை கொடுப்பது, எப்பொழுது கொடுப்பது, எப்படி கொடுப்பது என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். உண்மையான பெருமக்களே, சையதுனா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு என்று சஹாபி, பெரிய சஹாபி, ஐந்தாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றவர்கள். இஸ்லாத்தை ஏற்று அவங்களுடைய சமூகம் பெரிய சமூகம், அவங்கள்ட்டெல்லாம் போய் கூட்டம் கூட்டமாக மக்களை இஸ்லாமை ஏற்க வைத்த உன்னதமான கிபாரு சஹாபி, பெரிய சஹாபி.
முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், எல்லாருக்கும் ஒவ்வொரு பொறுப்பெல்லாம் கொடுக்குறீங்களே, இவருக்கு ஆளுநர் பொறுப்பு கொடுக்குறீங்க, இவருக்கு அந்த அதிகாரி ஆக்குறீங்க, ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்களே, எனக்கு ஒண்ணுமே தரமாட்டேங்கிறீங்க நாயகமேன்னு கேட்டான். எனக்கு ஒண்ணுமே தரமாட்டேங்க. பெரிய சஹாபி, மூத்த சஹாபி, வயதிலும் சரி இஸ்லாத்தை ஏற்றதிலும் சரி மற்றவர்கள் முன்னுதாரணமாக கருதப்படக்கூடிய அளவிற்கு பெரிய சஹாபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூதர்ருன் ஃபீ உம்மத்தி அலா ஜஹதி ஈசா இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய போல் என்னுடைய உம்மத்தில் ஹஜ்ரத் அபூதர் தான் சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்தஸ்து மிக்கவர்கள் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரிமையோடு கேட்டாங்க, எனக்கு எந்த பொறுப்புமே தர்றதில்லை நாயகமே. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபாதர் இன்னக லஈஃபுன், ஹஜ்ரத் அபூதர் அவர்களே, நீங்கள் பல நிலைகளிலே பலகீனமானவர்கள், உங்களால் சில விஷயத்தை தாங்க முடியாது, உங்களால் சில விஷயத்தை செய்ய முடியாது. சுயமாக சொந்த காரியங்களை நிறைவேற்றலாம், ஆனால் பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்குண்டான பலம் உங்களுக்கு இல்லை. வஇன்னஹா அமானத்துன், பொறுப்புகள் என்பது ஒரு அமானிதம், பொறுப்புகள் என்பது ஒரு அமானிதம். வஇன்னஹா யௌமல் கியாமத்தி ஹிஸ்யின் வ நதாமத்துன், பொறுப்புகள் என்பது கியாமத்தில் அந்த மனிதனுடைய கேவலத்திற்கும் நஷ்டத்திற்கும் காரணம். இல்லல்லதி இல்லா மன் அகத பிஹக்கிஹா, யார் அந்த பொறுப்பை முழுமையாக செய்ய வேண்டியதை ஒழுங்காக நிறைவேற்றினார் அவரை தவிர இல்லை என்று சொன்னால் அந்த பொறுப்புக்கு ஏற்றதற்காக கியாமத்திலே அவர் கேவலப்படுவார், அவர் வருத்தப்படுவார், கை செய்தப்படுவார், அந்த ஹக்கை நிறைவேற்றக்கூடிய மனிதரை தவிர. ஆனால் உங்களிடத்தில் அந்த வலிமை இல்லை ஹஜ்ரத் அபூதர் அவர்களே. நீங்க ஒரு 2 பேருக்கு கூட்டம் மூணாவது ஆளாக இருந்து அவங்களுக்கு கூட அமீரா உங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்கள், பெரிய சஹாபி, அந்தஸ்துள்ளவர்கள். ஆனால் யாருக்கு எதை எப்படி கொடுக்க வேண்டும் என்ற ரப்பினுடைய அந்த ஞானத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கொடுத்தார் என்பதை பார்க்க. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள் ஆசைப்படுறோம், எத்தனையோ காரியங்களுக்காக துஆ செய்கிறோம். நான் எத்தனை தடவை கேட்டுட்டேன், எப்படியெல்லாம் கேட்டுட்டேன் என்றெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் அதனுடைய ஹைர் ஷர்ரை நாம் அறிய மாட்டோம், அதனுடைய முடிவு என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம், அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கேட்டவருக்கு ஒரு நஷ்டம் வெளிப்படையாக தெரியாது அவருக்கு. அதனாலே நாம் அந்த தகுதியை நமக்கு தந்து அதை பெறக்கூடிய அந்த உயர்வான தன்மைகளை பெறக்கூடிய தகுதியை தந்து ரப்பே அதையும் தா என்று கேட்க வேண்டும். அருமையான பெருமக்களே, அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் சிறந்த துன்யாவையும் தந்தருள்வானாக, சிறந்த ஆகிரத்தையும் தந்தருள்வானாக, சிறந்த தீனையும் தந்தருள்வானாக, ஆகிரத்தினுடைய எல்லா தரஜாத்துகளையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அதை பெறுவதற்குண்டான தகுதி உள்ளவர்களாகவும் அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.